இந்த முறை முழு முற்றும் வெள்ளத்தோட வழி அந்த தொடர் ரெண்டு தொடர்பு தோட்டங்களும் செய்யல.
நல்லதானே.
உப்பு தண்ணி தான். இப்போ தண்ணி புண்ணா அப்படி எவ்வளோ பரவாயில்லை.
இந்த பகுதியை பார்த்தாலே தெரியும் இந்த எவ்வளோ விதமான பகுதி. இன்று வரை கூட இந்த பறவைகளுடைய இரைச்சலை கேட்கக்கூடிய இந்த காலம் பகுதி வரை இயற்கை மட்டும்தான் இந்த கிராமத்தில் இருக்குது. அவ்வளோ விதமான இதை பார்க்கவே தெரியுது. அந்த இந்த இடம் அப்படி இருக்குமோன்ற ஒரு உணர்வு எனக்கு தோணுது. இந்த அதிகாலை வேளை இந்த பகுதி நல்லா இருக்குது. நீர்நிலைகள் இங்கால பார்த்தீங்கன்னா பிரதான வீதி, பிரதான வீதி. இந்த வீதி எந்த வீதி என்று சொன்னால் புத்தூர் சந்தி. புத்தூர் சந்தியிலிருந்து இந்த அதாவது மட்டுவில் ரோடு, மட்டுவில் அம்மன் கோயில் ஊடாக வந்து ஏனையனை சென்றடைகின்ற பகுதி. இந்த பகுதியில் இந்த இடம் வந்து இந்த இட இந்த பகுதியை வந்து வாதரவத்தை என்று சொல்லி சொல்வார்கள். வாதரவத்தை கிராமம் முற்றிலும் விவசாய கிராமம், அழகிய கிராமம். அதாவது மழை காலங்களில் வந்து இந்தியாவில் உள்ள ஒரு கேரளாவுக்கு இணையான அழகை கொண்ட ஒரு அழகிய கிராமம். முற்றுமுழுதாக விவசாய நடவடிக்கை, விவசாயிகள் வாழ்கின்ற ஒரு கிராமம். கால்நடை வளர்ப்பு சரி, விவசாயம் சரி போன்ற தொழில்களை செய்கின்ற மக்கள்லாம் இங்கே பிரதானமாக வாழ்ந்து வருகிறார்கள். சிறிய கிராமம், பச்சை பசேலன்னு சொல்லி காட்சி தருகின்ற ஒரு அழகிய கிராமம். இந்த கிராமத்தின் முகப்பு இந்த முன்பக்கம் இப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கின்றது சொல்லி இன்றைக்கு இன்றைய ப இந்த காணொலியில் வந்து நாங்கள் இந்த வாதரவத்தை கிராமம் பற்றி உள்ளே சென்று பார்க்கலாம். பாருங்கள், உள்ளே சென்று பார்ப்போம். இது இந்த இந்த பகுதியில் நிற்கும் போது மனதுக்கு இதமாக இருக்குது என்று சொன்னால் நீர்நிலைகள் நீர்நிலைகள் அண்டிய பகுதிகள் வந்து எப்போவுமே இயற்கை எழில் சூழல் சார்ந்த பகுதிகளாகத்தான் இருக்கும். கண்ணு கட்டிய தூரத்தில் வரை இரண்டு மூன்று இந்த இடத்துல வந்து இரண்டு மூன்று ஆலயங்கள் இருக்கின்றன, சைவ ஆலயங்கள் இருக்கின்றன. வயல் சார்ந்த பிரதேசம் என்றபடியாக வந்து ஆலயங்களுக்கு குறைவில்லை, ஆலயங்களும் நிறைந்திருக்கின்றது. பிரதான வீதி பிரதான வீதி இந்த நேரத்தில் இப்படி தான் இருக்குது. இங்கே ஒரு ஆலயம் இருக்குது. இந்த பகுதியை பாருங்கள், இதமாகவும் ஆழமாகவும் இருக்குது. நன்னீர், மழை நீர் இப்போ மாறி கலந்து முடிந்து கொண்டு வருகிறது. மழை நீர் தேக்கி வைக்க, அதாவது வந்து தொண்டைமானாறு கடல் நீரேரி சார்ந்த அதாவது தொடர்புடைய பகுதி இது. அதனால் வந்து இங்கே வந்து மழை நீர் தேங்கி இருக்குது. காலப்போக்கில் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தினோம். காலப்போக்கில் அது கடலோடு சேர்க்கப்படும், இல்லாது நிலத்தோடு நிலத்தடியிலே வந்து சேர்க்கப்படும். நாங்கள் வந்து வாழ்க்கை ஓட்டத்தில் வந்து எங்கெங்கே எல்லாமே ஓடி திரிவோம். எங்களோட மண்ணில் இருக்கிற சில இயற்கை வளங்கள் சரி, நல்ல விஷயங்களை நாங்கள் அனுபவிக்க தவறி விடுவோம். அதாவது வந்து பணம் அது இதுன்னு சொல்லி ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறதால வந்து எங்களோட மண்ணில் இருக்கிற எங்களோட இடத்தில் இருக்கிற சில நல்ல விஷயங்களை, அரிதான விஷயங்களை பார்க்க ரசிக்க தவறி விடுகிறோம். அதே மாதிரி தான் சில விடயங்கள், அதாவது இந்த மாதிரி பசுமையான கிராமங்கள் சரி, கோ ஆலயங்கள் சரி, சில பழமையான இடங்களை வந்து எங்களுக்கு, அதாவது சொந்த ஊரில் இருக்கிற சில விஷயங்களை எங்களுக்கே தெரியாத மாதிரி எங்களோட வாழ்க்கை முறை அமைத்து கொண்டு நாங்கள் ஓடிக்கொண்டிருப்போம். சரி, அதுகளை விடுத்து எங்கள் மண்ணில் இருக்கும் சில விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம், பார்க்கலாம், சந்தோஷமாக வாழலாம். சரி, நாங்கள் கிராமத்துக்குள்ளே போய் பார்ப்போம். பறவையினங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதிகாலையில் இரைதேட வந்துவிட்டன. இந்த பகுதியை பார்த்தாலே தெரியும் தான் எவ்வளோ விதமான பகுதி எங்களை கண்டு ஓடுது. அந்த அதிகாலை வேளையிலே இந்த வீதி, சிறிய வீதி, இரு மரங்களும் வயல், இங்கால வயல், அந்த நெற்கதிர்கள், இங்கால வந்து நீர்நிலை, அதாவது நீர்நிலை. ஆனால் நீர்நிலை மழை வீழ்ச்சி கூடினால் வந்து விவசாயத்துக்கு பாதிப்பு ஏற்படும். இருந்தாலும் மக்கள் போராட்டத்தின் மத்தியில் மழை இயற்கைக்கு மீறி எதுவுமே இல்லை. அதால் வந்து போராடித்தான் சில வாழ்க்கை விஷயங்களை அடையணும். அதாவது வந்து நெற்பயிர்கள் மழை கூடிவிட்டால் நெல் அழிந்துவிடும். இருந்தாலும் விவசாயிகள் விடுவதில்லை, தமது விவசாய நடவடிக்கைகளை ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த கிராம இந்த கிராமத்துக்கு வாதரவத்தை பேர், வித்தியாசமான பெயர் வாதரவத்தை. ஏன் என்ன ஏதாவது தமிழ் பெயரா அல்லது என்ன ஏதாவது காரண பெயரா தெரியவில்லை. வாதரவத்தை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெயர் வந்ததுக்கான காரணம் ஏதாவது இருக்கும், ஆனால் அது என்னன்னு தெரியலை. மொத்தத்தில் இந்த இயற்கை சூழலுக்கு அல்லது இந்த இடத்துக்கு பொருத்தமான பெயராக தான் இருக்கும். யாரும் இருந்தால் இந்த பெயர் ஏன் வந்தது, இந்த காரண பெயராக வந்ததுன்னு சொல்லி யாரும் சந்தித்தால், யாரும் தெரிந்தவர்கள் இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பயணிப்போம். இவரான் இதில் வர்றவரான் என்னுடைய நண்பர். நான் இவரோட வந்த நான். அவருக்கு அந்த இடத்த விட்டு வர விருப்பம் இல்லை. அதால் கூப்பிட கூப்பிட நின்று ஆறுதலாக வர. ம் சரி, நாங்கள் அடுத்த பகுதியை நோக்கி போகலாம் வாங்க. யாழின் அடையாளம்னு சொல்வார்களே, பனை மரம், கற்பகதர் என்று சொல்வார்கள். இந்த பனை மரம் வந்து இங்கே நிறைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இங்கே வந்து நன்னீர் மீன்பிடி ஏதோ நடக்கிற மாதிரி ஒரு இருக்கு. ஒரு இதில் ஒரு படகு கொண்டு தரித்து விடப்பட்டிருக்கு. சிலது அந்த அந்த நீர்நிலையில், அதாவது மழை நீர் அந்த நிலையில் வந்து இந்த படகை பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்குது. பரந்த நீர்நிலை, அதாவது மழை நீர் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல இந்த நேரத்தில் இந்த பகுதி மிகவும் அழகாக இருக்குது. அப்படி எங்கிருந்து எப்படி பார்த்தாலும் கண்ணுக்கிதமான அரிய காட்சிகள் தான். யாழ்ப்பாணத்திலும் இப்படி ஒரு இடம் இருக்கிறது. பல பேருக்கு தெரியுமோ இன்னும் தெரியல, எங்களுக்கு தெரியும். அதால் வந்து நாங்கள் படப்பிடிப்பு செய்கிறோம். என்ன சில விஷயங்களை பார்க்கணும். ஒரு கட்டத்தில் பார்த்து ரசித்தார்கள். இந்த நாங்கள் பார்ப்பதை மற்றவர்கள் பார்க்கணும் என்று யோசிச்சு இந்த மாதிரி ஒளிப்பதிவு செய்து பதிவிடுகிறோம். ஏதோ ஒரு கடல் பகுதியில் நிற்கிறது போன்ற ஒரு உணர்வு. காற்றும் சரி, அந்த இரைச்சல், காற்றின் இரைச்சல், ஏதோ ஒரு கடல் பகுதியில் நின்ற மாதிரி ஒரு உணர்வு தருது. ஆனால் இது கடல் பகுதியில் முற்று முழுதாக ஒரு விவசாய கிராமம். நாம் அந்த நேரத்தில் இந்த பகுதியில் பறவைகள் பறவைகளுடைய நடமாட்டத்தை தவிர எங்களுடைய நடமாட்டத்தை வேறு எதையுமே. இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். அது வந்து இந்த பகுதி மக்கள் வந்து இந்த பார்த்தா தெரியும், வந்து அண்ணா நடந்து போகிற அவரோட கலைச்சதை வச்சு கொண்டு பார்த்தா வந்து என்ன சொன்னால் இந்த கிராமத்துக்குள்ள போக்குவரத்து இல்லை. அதாவது போக்குவரத்து சொன்னால் பஸ் பஸ் ஓட்டங்கள் இல்லை, பஸ் வராது. பஸ் ஏறுன்னு சொன்னால் வந்து ஒன்றில் இந்த கரையால் போய் மெயின் ரோட்டுக்கு போய் தான் பஸ் ஏறி போகணும். இல்லாது இந்த பகுதியூடாக இந்தியாவில் போனால் ஒரு அதாவது பாயிண்ட் ரோட் அங்கே போயிட்டு அங்கே பஸ் ஏறி தான் போகணும். இடையில உள்ள ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து பஸ்ஸுக்கு போகிற மக்கள் வந்து நடந்து தான் பயணிக்க வேண்டிய ஒரு பஸ்ஸுக்காக போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். வாகன தனி வாகனங்கள் வச்சவர்களுக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடியான மக்கள் வந்து பஸ்ஸு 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 பிடி பஸ்ஸு பிடிப்பதற்கு சொன்னால் நடந்து தான் போய் பஸ் ஏறி தமது அந்த கடமைகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த கிராமத்தில் வந்து இன்னொரு விஷயத்தை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்து என்ன சொன்னால் முந்தின்னு சொன்னால் எங்களோட வீடுகளில் இது சரி வேலி தான் இருக்கும். வேலி, அதாவது பூவரசு இல்லாட்டி கிழுவங்கறிகளை வச்சு தான் வேலி அமைச்சிருப்பார்கள். இப்போ எங்களோட பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் வந்து வேலி இல்லை, வேலின்றது இல்லை, எல்லாமே மதிலும் கற்சுவர்களும் தான் வந்திருக்கு. ஆனால் இந்த பகுதியில் பார்த்தா தெரியும், இந்த பூவரசு எங்களுடைய பழமையான அந்த பூவரச மரத்தை வச்சுக்கொண்டு வேலிகள் அமைக்கப்பட்டு அது இன்று வரையும் அந்த வேலிகள் இருக்குது. இந்த பார்த்தா தெரியும் பூவரச மரம். எங்களுடைய இளம் தலைமுறை இந்த விஷயங்கள் தெரியாது, மறந்து போயிருப்பினோம். பூவரச மரம் இதுதான் பூவரச மரம். பூவரச மரத்தில் அமைக்கப்பட்ட வேலியை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறதுன்னு பாருங்கள். இந்த இப்படியான விஷயங்கள் இந்த பகுதியில் வந்து இப்பவும் இருக்குது. இந்த பூவரசம் வேலியை கடந்து இங்கால வந்தால் கண்ணுக்கு இதமான காட்சிகள்லாம் பகுதி எங்குமே வந்து கண்ணுக்கு இதமான காட்சிகள். சேரும் சகதியுமாக இருந்தாலும் அவ்வளவும் இயற்கை வளம். இந்த பாருங்கள், வயல், நீர்நிலை, பறவைகள், சிட்டுக்குருவிகளின் சத்தங்கள், இன்று வரை கூட இந்த பறவைகளின் இரைச்சலை கேட்கக்கூடிய இந்த காலம் பகுதி வரை இந்த பறவைகளின் இரைச்சலை கேட்கக்கூடிய பகுதியாக இந்த பகுதி இருக்குது. நாங்கள் வந்த நேரத்தில் கொடுத்து வாகன சத்தமே இல்லை. அவ்வளவு இயற்கைகளில் கொஞ்சம் பகுதி வயல்கள் செய்யப்பட்டிருக்கு, வயல் செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி பகுதியை வந்து யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் என்றாலும் சரி எங்கே இருந்தாலும் இனிமேல் காலத்தில் காண்பது அரிதாகத்தான் இருக்கும். இப்படி பச்சை கம்பளம் பிரித்த போல ஒரு கிராமம். எதிர்கால சந்ததிக்கு இப்படி இடங்களை நாங்கள் விட்டு வைக்கணும் சொன்னால் அவ்வளோ அழகு. கிளிகள், கொக்குகள், நாரைகள், சிட்டுக்குருவிகள் எல்லாம் இங்கே இன்னும் இருக்கு. அவைகள் வாழ்வதற்கான ஒரு தன்மை இங்கே இன்னும் இருந்து கொண்டே தான் இருக்கு. வீதியை பாருங்கள், வயல் நடுவே சிறிய வீதி. ஆனால் தார் தார் போடப்பட்டிருக்கு. ஆனால் நல்லா இருக்கு. இது ஐயா, நீங்கள் இந்த இந்த இடம் தானோ?
சொந்த வந்து
சொ சொந்த இடம் இதுதான். என்னென்னு சொன்னால் விவசாயம் பற்றி எப்படி இருக்குது இந்த முறை?
இந்த முறை முழு முத்தும் வெள்ளத்தோட வழி நல்ல நல்ல விதமாக வந்து எல்லாம்
வெள்ளது ஆ
மழையோட எல்லாம் மாதிரி இவ்வளவு நான் புல்லா
தண்ணி நின்றது, இப்போ ஓடி இருக்கு.
தண்ணிலாம் புல்லா எல்லாம் போய் செம்மணியும் மற்ற இதுவும் துறந்து விட்டு மட்டும் போய் அந்த வந்து தொண்டர் ரெண்டும் தொடர்பு
செம்மணியா தொண்டமானத்துக்கும் தொடர்புக்கு திறந்து விட்டாங்களா?
தொண்டமாறு செம்மணி மற்ற இது நாறு அந்த கரை அவர்களுக்கும் இந்த கரை இது தொண்டமாறு இது இது செம்மணி எல்லாம்
தொடர்பு திறந்து விட்டாங்க. ஆ ஓகே ஓகே. அப்போ இந்த முறை விவசாயம் அழிஞ்சு போச்சு. இந்த பகுதியில் என்ன ஃபுல்லாக நெல் தானே செய்கிறவங்க? இல்லை
ஒரு கொஞ்சம் பேர் தான் தோட்டம் செய்கிறார். அந்த புட்டியில் தோட்டம் மேற்கண்டு வெங்காயங்கள் அமைக்கும்.
தோட்டமும் செய்கிறது. அது என்ன செய்கிறது?
அது அது எல்லாம் அது கொஞ்சம் நெல்லெல்லாம் முத்து வளைஞ்சு
இப்போ இந்த முறை மழைக்கு எல்லாம் அழிஞ்சிருக்கும் என்ன? ஆ இது இது ஆட்டும் கூட பகுதியில்
எங்கே அந்த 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 எல்லாம்
எல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ என்ன செய்கிறீங்க? என்ன வேலை செய்கிறீங்க?
ஏதோ ரோட்டு வழி போகிறான்.
இப்போ இந்த பகுதி மக்கள் வந்து என்ன
தொடர்ந்து இதுதான் தொழில், இதுதான் தோட்டங்களும் செய்யல.
விவசாயங்கள் அதுதானே
உப்பு தண்ணி தான். இப்போ தண்ணி புண்ணா அப்படி எவ்வளோ பரவாயில்லை. இப்போ இப்போ கொஞ்சம் ஒரு இப்போ இப்போ நாங்கள் வேலை உட்காந்து அதுக்கு இந்த மாதிரி வந்து
வருவோம். இப்போ வேலை வலிக்கிட்டாச்சோ
ஒழிக்கணும்.
மரத்தை இப்போ இங்கே வந்து போக்குவரத்து வசதி பஸ்ஸுகள் அப்படி இப்படி
அது எல்லாம் மோட்டர் சைக்கிள்
மோட்டர் சைக்கிள் மாதிரி பஸ் சந்தி தான் போகணும். என்ன மாதிரி எத்தனை கோயில் இருக்கீங்க?
பஸ்ஸுக்கு அவங்க கிலோமீட்டர் கோயில் இருக்குது அஞ்சு ஆறு ஏழு கூட.
அஞ்சாறு கோயில். இந்த சின்ன கிராமத்துலேயே அஞ்சாறு கோயில் இருக்குது. ஆனால் நான் குளிமே இடம் என்ன
அதான் பெரிய கோயில் புள்ளி ஏழு புள்ளியாளம்.
பிள்ளையார் கோயில். இந்த குளத்துக்கு என்ன பேர் ஐயா?
இது இது கிராய் கோயில்.
ஓ கிராய்க்குள்ள.
இது இது கிராய் இந்தியாவில் இது இது இவ்வளவு இருக்கு.
இதுக்குள்ளே ரெண்டு மூணு குளம் இருக்குது. நாங்கள் இந்த முறை புதுசாக வந்திருக்கோம். அப்போ நிற்கவே நல்லா இருக்குது. போகவே நம்ம அந்த ஊர் ஊர் ஐயா அவரோட காய்ச்சதை வச்சு பார்க்க போனால் மழை காலத்தில் வந்து இந்த கிராமம் வந்து சரியாக கஷ்டப்பட்டு, அதாவது இன்னல்களை அனுபவிக்க இருந்தாலும் பசுமையான கிராமம், விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லியிருந்தார். மாடு வளர்ப்பு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அரச உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இங்கே அதிகமாக இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். இந்த காட்சியை பாருங்கள், இது எங்குமே காண முடியாத ஒரு காட்சி. நீர்நிலை இந்த மாடு மேய்க்கு இளைஞர் சென்று கொண்டிருக்கின்றார். அருமையான காட்சி. மாடு கட்ட கொண்டு போயிடலாம். கனகரம் போகிறதா?
இல்ல இல்ல பக்கத்துல
ஆ, கட்டிட்டு வேலைக்கு போகிறது.
கட்டிட்டு வேலைக்கு.
சரி சரி. பகுதியில் வந்து இந்த சின்ன பகுதியிலே வந்து மூன்று குளங்கள் இருப்பதாக சொல்லியிருந்தார் சொல்லியிருந்தார் அந்த ஐயா. அந்த குளங்கள் தான், அதாவது அடுத்தடுத்து இடையிடையில சின்ன சின்ன வீதி, அடுத்தடுத்த குளங்கள், ஒரு குளம் முட்டை இன்னொரு குளத்துக்கு, இன்னொரு குளம் முட்டை இன்னொரு குளத்துக்குன்னு சொல்லி நீர் சென்று கொண்டிருக்கும். சரி பார்ப்போம். பாடசாலை மாணவர்கள் பாடசாலை செல்கிறார்கள். கிராமத்து ரோட்டில் வந்து பாடசாலை மாணவர்கள் பாடசாலை செல்லும் காட்சி இப்போ எல்லாம் அரிது. என்ன அவரவர்கள் சொந்த வாகனங்களிலும் பாடசாலைக்குன்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட பேருந்துகளிலும் தான் பயணம் செய்து வருகிறோம். இந்த மாதிரி காட்சிகள் காண்பது அரிது. இந்த கிராமத்தின் இதய பகுதின்னு இந்த இடத்த சொல்லலாம். என்று சொன்னால் இந்த கிராமத்தின் குளிர்மை, அதாவது வந்து இந்த குளிர்ச்சிக்கான காரணம் காரணம் இதுதான். அதாவது மழை நீரை சேமித்து வைக்கின்ற இந்த பெரு நிலப்பகுதி இந்த கிராமத்தின் மையத்தில் இருக்குது. இரைச்சலை கேட்டாலே விளங்கும் நினைக்கிறேன். வந்துட்டோம். இதுதான் அந்த சவுக்கங்காடு. சவுக்கு காடு. நான் பாருங்கள், சிறிய நிலப்பரப்பில் இருந்தாலும் நெருக்கமாக இங்கால நீர்நிலை குளத்தோடு அண்டி இதமான ஒரு சூழலை தருது. அதாவது வந்து ஒரு உயிர் பல்வகமை கிராமமாக இருந்தாலும் உயிர் பல்வகமை, அதாவது வந்து பறவைகளின் வாழ்வ வாழ்வதற்கு இது ஏற்ற மாதிரியான ஒரு கிராமம் இது. இயற்கை இருக்கு, இயற்கை மட்டும்தான் இந்த கிராமத்தில் இருக்குது. அவ்வளோ விதமான இதை பார்க்கவே தெரியுது. சவுக்கு காடு. இந்த இந்த மாதிரி சவுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து குடத்தனை மணற்காடு அந்த பகுதியில் இருக்கு. அதுக்கு அடுத்ததான் இங்கே பார்க்குது பகுதியான சவுக்கு காடு. இந்த சாட்டி பகுதியிலும் வந்து இந்த சவுக்கு இருக்கு.
இந்த பகுதியில் வந்து பாதுகாத்து ஊர் மக்கள் இந்த சவுக்கு மரங்களை வந்து அழிய விடாமல் பாதுகாத்து வரினம். சொல்லுவாங்கல்ல, கேரளா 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 மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க பல இடங்கள்ல. அந்த கேரளான்ற மாதிரி அதை நான் பார்க்கல நேரில் போய். ஆனால் இந்த இடத்த இந்த இடம் அப்படி இருக்குமோன்ற ஒரு உணர்வு எனக்கு தோணுது. இந்த இங்கே நிற்கும் போது இந்த இறைச்சலை பாருங்க, இதமா இருக்கு, நல்லா இருக்கு. இப்படியான பகுதியில் இருந்தால் நாள் முழுக்க இருந்து கொண்டே இருக்கலாம். அப்படி ரம்மியமான இடம். இங்கே பாருங்கள், எவ்வளவு நேராக இந்த சவுக்குகள் வளர்க்கப்பட்டு பேணி பாதுகாக்கப்பட்டு வருது. இன்னொரு விஷயம் சொல்லணும், இங்கே வந்து இந்த வயல் நண்டுகள் இருக்கு. வயலில் வெறுமை நண்டுகள்னு சொல்லுவார்களே, வயல் நண்டுகள் இருக்குது. சரி, அவை இந்த பாட்டில் இருந்துட்டு போட்டும். இந்த வயல் நண்டுகளுக்கான கேள்வி இங்கே இல்லை. சில இடங்களில் வந்து இந்த வயல் நண்டுகளை வந்து எடுத்து சமைத்து உண்பார்கள். ஆனால் இந்த வயல் நண்டுகளுக்கான கேள்வி இங்கே இல்லாதபடியால் வந்து அவைகளும் நிம்மதியாகவே வாழ்ந்து வருகிறது இந்த பகுதியில். அவ்வளவு ஒரு உள் உயிர் பல்வகமை நிரம்பிய ஒரு பகுதி இது. சவுக்கு மரங்கள் இந்த இடையில பாருங்க, எவ்வளவு அழகிய பிரதேசம். இயற்கைக்கு அழிவே இருக்கக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய ஆசை. பல அமைப்புகளும் அதுக்காக தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக இயற்கை அழிந்து கொண்டே செல்லுது. முற்றுமுழுதாக மனித தேவைகளுக்காகத்தான் இயற்கை இந்த வளம் அழிஞ்சு கொண்டு போகுது. சரி, இன்னொரு இடத்துல சந்திப்போம். நன்றி.